கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூன் மாதம் 8ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஏசாயா 51ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். முடிவில்லா மகிழ்ச்சி அவர்கள் தலைமேல் தங்கும். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாறி மாறிதான் வந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் நம்முடைய வாழ்க்கை ஓட்டத்திலே நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார். அவர் என்னை வழிநடத்துவார், அவர் என்னை பாதுகாப்பார், துன்ப வேளைகளிலே எனக்கு அவர் ஆறுதல் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு தான் நாம் ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகிறார், முடிவில்லாத மகிழ்ச்சியை நான் அவர்கள் தலை மீது வைப்பேன். அப்படியானால் நான் எல்லா சூழ்நிலைகளிலும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தேவையான ஒரு கிருபையை, ஒரு ஞானத்தை, ஒரு பொறுமையை கடவுள் என்று என் உள்ளத்திலே வைக்கப் போகிறார். ஆமென். ஒவ்வொரு நாளும் நாம் சந்திக்கிற பல்வேறு வகையான சூழ்நிலைகளையும் நாம் எப்படி பொறுமையோடு கையாண்டு அப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் எப்படி நாம் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ்வது என்பதை இன்று நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள் என்ற பவுலின் வார்த்தையின்படியாகவே இன்று முதல் நம்முடைய உள்ளத்தை கடவுள் தரும் சமாதானத்தினாலும் மகிழ்ச்சியினாலும் நிரப்பப் போகிறார். ஆகவே உங்களை சுற்றி உங்களுக்குள் இருக்கிற எப்பேற்பட்ட வெறுமையோ பகைமையோ கோபமோ வருத்தமோ எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் திருப்பாதங்களிலே அதை அப்படியே இன்று அர்ப்பணியுங்கள். கடவுள் எல்லாவற்றையும் உங்களுக்காக உங்களுக்குள் இருந்து செயல்படுத்துவார். எல்லா துன்பங்களையும் இன்பமாக மாற்றுவார். எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு தேவையான பேரன்பை நம் தலையின் மீது வைத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கின்படியாகவே எங்களுடைய எல்லா காரியங்களையும் எல்லா தேவைகளையும் தகப்பன் எங்களுக்குள் இருந்து அதை சரி செய்ய எங்களுக்கு திருப்தியாக்கி கொடுக்க நீர் வல்லவராய் இருக்கிறீரப்பா. ஆகவே எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இன்று நீங்கள் எங்களுக்கு கொடுத்த மகா பெரிய பேரன்பிற்காக உமது திருப்பாதங்களிலே எங்களை தாழ்த்தி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட ஒரு நித்திய மகிழ்ச்சி எப்பொழுதும் நம் தலையின் மீது இருக்கும். ஆகவே எந்த காரியங்கள் உங்களுக்கு இடையூறாக நின்றாலும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அதை நான் மேற்கொள்ளுவேன். எப்பொழுதும் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்ற நம்பிக்கையோடு ஓடுவோம். கடவுளின் கரம் எப்பொழுதும் நம் கூட இருந்து நம்மை அருமையாய் வழிநடத்தும். ஆமேன். God bless you.